ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நிச்சயத்து அன்னைக்கும் நிச்சயத்துக்கு முதல் நாளும் இருக்க வீடியோ தான் vlog-ஆ ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மார்க்கெட்டுக்கு தான் போயிருந்தோம். காய்கறி ஜாமான்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வாங்கணுமோ அது வாங்கலாம்னு சொல்லிட்டு போனதுமே இலைக்கு சொல்லிட்டோம். இலையை கட்டி வச்சுருங்கன்னா காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இலையை எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு காய்கறி வாங்க போயாச்சு. தக்காளி, வெங்காயம், மல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, என்னென்ன பில்லு எழுதி கொடுத்துருந்தாங்களோ அவ்வளோத்தையும் செக் பண்ணி ஒன்று விடாமல் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு இருந்தோம். எதையாச்சும் மிஸ் பண்ணிட்டோம்னா மறுபடியும் வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்குது, நாளைக்கு நிச்சயம். நைட்டே பார்த்திங்கன்னா எல்லா ஜாமானும் செக் பண்ணி எடுத்து வச்சா தான் காலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் மண்டபத்துக்கு கொண்டு போய் ஜாமானுங்களை இறக்கணும். அதனால் எதையுமே வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் என்னென்ன எழுதி கொடுத்துருந்தாங்களோ எல்லாத்தையும் வாங்கியாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா அங்கேயே மார்க்கெட்டுக்குள்ளேயே ஹோல்சேல் கடை, இந்த கூல்ட்ரிங்க்ஸு, வாட்டர் பாட்டிலாம் இருக்கும் இல்லையா, அந்த ஹோல்சேல் கடை இருந்துச்சு. அங்கேயே வாட்டர் பாட்டிலையும் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அதையும் வாங்க போயாச்சு. இதெல்லாம் வாங்கி முடிக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு ரன் பன்னெண்டரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஒரு மூணு மணி நேரமாக இந்த மார்க்கெட்டுக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். சரியான வெயிலில் நல்லா டயர்டாகிட்டோம். இன்னும் கொஞ்சம் ஜாமானுங்க வேறு வாங்க வேண்டியது இருக்குது. சரி முதல்ல இங்கே முடிச்சிற வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இங்கேருந்து கிளம்பிடலாம், அதுக்கப்புறமா போகிற வழியில் என்ன வாங்கணுமோ அதை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வாங்கின எல்லா ஜாமானையும் வண்டியில் எடுத்து போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா நேராக இனி வந்து பழக்கடைக்கு தான் போகணும். மார்க்கெட்டில் எந்த பழமும் வாங்கலை. ஏன்னா அக்கா வந்துட்டு எப்போவுமே ஒரு இடத்துல பழம் வாங்குவாங்களாம், அங்கே சொல்லி வச்சுருக்கா, அதனால் அங்கே போகிற இடத்துல வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. போகிற வழியில் பனங்கிழங்கு வேறு விற்றுக்கிட்டு இருந்துச்சா, அதையும் வாங்கிக்கிட்டு அதையும் எடுத்து வண்டியில் போட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பழம் பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை தட்டுக்கும் வைக்கணும், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை தஸ்தருக்கும் வைக்கணும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பழங்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே வந்துட்டு இளநீர் கடைக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நெக்ஸ்ட் இளநீர் கடைக்கு தானே போகலாம், இளநியை கட் பண்ணி தூக்கு பாத்திரத்தில் ஊற்றுருங்கன்னு சொல்லிட்டு தூக்கு பாத்திரம் தான் கொடுத்துருந்தேன். ஏன்னா ஒரு பத்து இளநீ கிட்ட வாங்க வேண்டியது இருந்ததுனால அவங்கக்கிட்டே கட் பண்ணி வாங்கியாச்சு. அதை அவங்க போட்டுக்கிட்டு இருக்கையிலே பார்த்திங்கன்னா நாங்களும் கரும்பு ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் வாங்கின ஜாமான் எல்லாத்தையும் கொண்டு போய் அக்கா வீட்டில் இறக்கிட்டு அங்கேருந்து மறுபடியும் நான் வீட்டுக்கு வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு மறுபடியும் அக்கா வீட்டுக்கு தான் போகணும். பிள்ளைக்கு வந்து மருதாணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. என் பசங்களும் பார்த்தீங்கன்னாக்கா தீதிக்கு மருதாணி வச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா, அதையும் பார்க்கணும், எங்களுக்கும் மருதாணி எல்லாம் வைக்கணும், சாயந்தரம் போல் சீக்கிரமாக கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு மறுபடியும் அக்கா வீட்டுக்கு போயாச்சு ஈவினிங் போல். முதல்ல வந்து beetroot halwa செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு beetroot halwa தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷனில் எல்லாத்துலேயும் கம்பல்சரி இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும் எங்கள் அக்காவை செய்கிறதும் பார்த்திங்கன்னா. இதுக்கு ஹெல்ப்பர் ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா என்னோடய அண்ணன் பிள்ளையும் என்னோடய தம்பி ஒய்ஃபும், இவங்க ரெண்டு பேர் தான் இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க எங்கள் அக்கா சொல்ல சொல்ல. ஏன்னா நாங்கள்லாம் மற்ற வேலைங்களை பார்த்துட்டு இருந்தோம். வெளியில் வந்து பார்த்தாக்கா எங்கள் அம்மா, எங்கள் அக்காவோட மச்சி, என்னோட மச்சி எல்லாருமா சேர்ந்து குலாப் ஜாமுனுக்கு மாவு திரட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கத்தில் பிள்ளைக்கு பார்த்திங்கன்னா மஷாலா அவ்வளோ அழகாக அவள் ஃப்ரெண்டு மருதாணி வச்சு விட்டுட்டு இருந்தா. ரெண்டு பக்கத்தையும் ஃபுல்லாக வச்சு விட்டுட்டாங்க. இப்போ வந்து காலில் வைக்கிறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னோடய அக்கா பிள்ளைய வந்து சூப்பராக மருதாணி வைப்பா. ஏன்னா அவ்வளோ ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட் தான். அவங்களோட ஃப்ரெண்டும் பார்த்திங்கன்னா ஃபாத்திமா, அவங்களும் ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட் தான். மஷாலா அவ்வளோ அழகாக கையிலையும் கால்லையும் வச்சு விட்டுருந்தாங்க.
அக்கா வந்து மீன் கழுவி கொடுத்துட்டாங்க. நான் கழுவி தந்துடுறேன், நீ மசாலா பரட்டி எடுத்து வச்சிருப்பா அப்படின்னு சொன்னாங்க. நானும் மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு ஸ்பூன் மீன் பொரிக்கிற மசாலா இருக்கும் இல்லையா, அது கடையில் கிடைக்கும், அது ஒரு மூணு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ரெண்டு லெமன் ஜூஸு, கொஞ்சமாக ஆயில், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு ஒரு மீனாக எடுத்து இந்த மாதிரி பரட்டிட்டோம்னா மீனில் மசாலா சூப்பராக பிடிக்கும். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீனுக்கு மசாலாலாம் பரட்டி எடுத்து வச்சாச்சு ஃப்ரிட்ஜில். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா beetroot halwa வும் ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கத்தில் வந்து gulab jamun உக்கு ஜீரா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. தங்கச்சி பார்த்திங்கன்னா இளநீர் புட்டிங் செய்கிறதுக்காக அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலையெல்லாம் முடியறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஆகிடும்னு நினைக்கிறேன். இது முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு கொண்டுட்டு போக வேண்டிய பிளேட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் முதல்ல கிச்சன் வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லோரும் மடமடன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். beetroot halwa வும் ஓரளவுக்கு ஃபுல்லாக வேலை முடிஞ்சிடுச்சு. அதில் இப்போ கோவா போட்டு முடிச்சிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் அதுவும் ரெடி ஆகிடும். gulab jamun உம் பொரித்து ஜீராவில் போட்டுட்டோம்னா அந்த வேலையும் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் போய் மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஏன்னா குட்டி இன்னும் தூங்கலை. எங்கள் வீட்டு குட்டி வந்து உருட்டிக்கிட்டு இருக்காரு. அவரை தூங்க வச்சுட்டு தான் வந்து பேக் பண்ண உட்காரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் எங்களை தூங்க விடுவாரா இல்லை அவர் தூங்கி எங்களுக்கு வேலை பார்க்க வைப்பாரான்னு தெரியலை. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நாங்கள் அந்த பக்கம் போகணும். gulab jamun உக்கு பார்த்திங்கன்னா லாஸ்ட் பேட்ச் வந்து என் த அக்கா பிள்ளை வந்து உருட்டிக்கிட்டு இருக்கா. அவள் நான் வீடியோ எடுக்கிறேன்னு ஒன்று என்கிட்ட வந்துட்டு இந்த ஆங்கிளில் எடுங்க, இந்த மாதிரி எடுங்க, இதை வந்து கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் காட்டுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நானும் அவளும் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஹதியாமாவுக்கு வந்துட்டு அவங்க தீதி வந்து மருதாணி வச்சு விட்டுட்டு இருந்தா. அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிச்சு இந்த டிசைன், இதுதான் எனக்கு வச்சு விடணும்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கத்தில் வந்துட்டு gulab jamun உம் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. gulab jamun ஐ பொரித்து ஜீராவில் போட்டுட்டோம்னா ஓரளவுக்கு கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சாச்சு. கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா இப்போயே வந்துட்டு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கப்புறமும் இதில் உட்காரலன்னா லேட் ஆகிடும். ஏன்னா குட்டி தூங்கவே இல்லை. அவர் ஒரு பக்கம் டான்ஸ் ஆடிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தார். நாங்கள் வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த பேக்கிங்லாம் முடித்து எடுத்து வச்சா தான் காலையில் வந்து கொண்டுட்டு போக ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நைட்டே வந்து எல்லாமே பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
بيبي جوالي قلبي غنى، حياوي أجن وقلبي غيره، ما تم من الغرام الغرام عندي ابتد، يوم جاني كان عيدي، حبي يجري اللي بوريدي، لا راضي ومو بيدي، إن حبه إن حبه وحش جوا في وريدي. يوم ليل مثل السهران، قلبي صرح ما ينسى، شوق دوم في الأف.
அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நம்ம வீட்டு நிச்சயம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையிலே பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிட்டு மண்டபத்துக்கு ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டோம். வந்த உடனே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து டைனிங் ஹாலுக்கு தான் வந்துட்டோம். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ன வேலைன்னு பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை தஸ்தருக்கு வைக்க வேண்டிய பிளேட்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீட்டிலேருந்து ரெடி பண்ணிட்டு வந்த எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணணும். இதெல்லாம் தான் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி தஸ்தரில் வைக்கணும். நாங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான், தங்கச்சி, என் தம்பி ஒய்ஃபு எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அண்ணன் பொண்ணு ஜாஃப்ரின் தான் வந்து எல்லா பிளேட்டும் வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தா. நீங்கள் எனக்கு நான் என்ன கேட்குறேனோ அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி மட்டும் கொடுங்க, நான் வந்து பிளேட்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. மாஷா அல்லாஹ் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கும் எல்லாமே ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப பாராட்டினாங்க. எல்லா டிஷ்ஷுமே சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னாங்க. எல்லாமே எங்களுக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாகிடுச்சு.
எங்கள் வேலையெல்லாம் முடிக்கவும் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர்றதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்த உடனே பொண்ணுக்கு வந்து கொடுக்க வேண்டிய திங்ஸு, ட்ரெஸ்ஸு எல்லாமே ஸ்டேஜில் வச்சுட்டாங்க. இது வந்துட்டு பொண்ணு வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கொண்டுட்டு வந்தது. கொலுசும் மோதிரமும் பிள்ளைக்கு கொடுத்தாங்க. இந்த ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ பிள்ளைய கூட்டிகிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஜில் உட்கார வச்சு நாங்கள் வந்து அவங்களுக்கு ட்ரெஸ் கொடுப்போம். மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வர்றது வந்து எங்கள் வீட்டு பெரிய மருமகன், வரப்போகிற மருமகனை கூட்டிகிட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸு, கிஃப்ட் எல்லாம் என்னென்ன வச்சுருக்கோமோ அதெல்லாம் கொடுப்போம். அவங்க போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அவங்களுக்கு வந்து ஸ்வீட் கொடுப்போம். அதே மாதிரி பொண்ணு வீட்டுக்கு வந்து பொண்ணை உட்கார வச்சு அவங்களும் ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க. இப்படி தான் நல்லபடியாக நிச்சயம் முடிஞ்சிச்சு. துவா செய்யுங்க, நல்லபடியாக நிச்சயம் எப்படி முடிஞ்சிச்சு அதே மாதிரி சிறப்பாக நிக்காவும் முடியணுன்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா அடுத்தடுத்து நிக்காவோட அப்டேட்ஸ் எல்லாமே ஒன்று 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 ஒன்றா நான் வந்து உங்களுக்கு சேனலில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கல வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இதுதான் மாப்பிள்ளை வீட்டில் பிள்ளைக்கு கொடுத்த ட்ரெஸ்ஸு.
بيبي جوالي قلبي دنا، حياوي أجن وقلبي غيره، ما تم من الغرام، الغرام عندي ابتد، يوم جاني كان عيدي، حبي يجرى اللي بوريدي، لا راضي ومو بيدي، إن أحبه إن أحبه وحش جوا في وريدي.
يوم ليل مثل السهران قلب.